ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கருணாநாதர். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேருக்கு வேலை இல்லை, கடன் பிரச்சனை இல்லை, உடல்நல சரியில்லை, வெள்ளம் வேற வந்துருச்சு. நிறைய ஊர்களில் வெள்ளம் வந்து அதுவும் நிறைய லாஸ் ஆயிருச்சு. சரிங்களா? எனக்கு வந்து ஒரு வாடிக்கையாளர், அவர் வந்து ஒரு இஸ்லாமியர் நண்பர் வந்து என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு அவர் என்ன சொன்னார்னா, மேடம் நீங்கள் கர்ணநாதரை பற்றி சொல்லியிருந்தீங்க, அந்த கர்ணநாதரை நான் வந்து நம்பரை நான் வந்து உச்சரிச்சுட்டே இருந்தேன். 10 நாளாக ஒருத்தர் வந்து எனக்கு ஃபோனே எடுக்கல, அவர் வந்து எனக்கு தேடி வந்து எனக்கு பணம் கொடுத்தாரு. அப்போ தான் எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னு அவர் வந்து சொன்னார். அப்போ வந்து என்னென்னா, இந்த கர்ணநாதர் வந்து காரிய வெற்றி கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? ஆனால் நம்மளோட ஜாதகத்தில் அந்த கர்ணநாதர் நல்லா இருக்கணும். சரிங்களா? அவயோகியா இருக்கக்கூடாது, 6, 8, 12 மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது, நீச்சமாக இருக்கக்கூடாது, சரிங்களா? அஸ்தங்கமாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம வந்து நல்லா இருந்தாருன்னா கண்டிப்பாக கர்ணநாதர் காரிய வெற்றி நம்மளுக்கு கண்டிப்பாக தருவார். அப்போ அந்த நம்ம எண்களால் பயன்படுத்தலாம், தெய்வங்களை வழிபடலாம், இல்லை அந்த அதுக்குண்டான உணவுப் பொருளை சாப்பிட்லாம், இல்லை அதுக்குண்டான தானியங்களை நம்ம கையில் வச்சுக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து காரிய வெற்றி கொடுக்கும். சரிங்களா? என்னடா லைஃப் இப்படியே இருக்கே அப்படின்ட்டு பார்க்காம நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிலைனாலுமே ஒரு அஸ்ட்ராலஜரில் அணுகி, ஒரு ஜோதிடர் அணுகி என்னோட கர்ணநாதர் எப்படி இருக்கிறாருன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த கர்ணநாதருக்கு உண்டான இந்த வழிபாடுகள் இல்லை எண்கள் இல்லைன்னா என்ன பண்ணலாங்க, அந்த உணவு என்ன வேணாலும் நீங்கள் வந்து எடுத்து பயன்படுத்தலாம். பயன்படுத்த பயன்படுத்த எப்படி அந்த நண்பர், அந்த வாடிக்கையாளர் அவருக்கு உண்டானது அவர் கிடைச்சதோ நம்மளுக்கு உண்டான பிராப்தம் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இதை வந்து இன்னைக்கு சொல்லலான்னு தான் இன்னைக்கு மெசேஜ் போடுறேன், பதிவு நான் சொல்கிறேன் இன்னைக்கு நான். ஏன்னா நிறையா பேர் நிறையா ஒரு மன விரக்தியில் பேசுகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு காரிய வெற்றியை கொடுக்கும், நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும், அவங்களுக்கு ஒரு மன தைரியத்தையும் கொடுக்கும். இதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களோட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் 12/12/2024 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்கணித வகுப்பு இருக்குது. நீங்கள் வந்து நாளைக்கு தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. ஆர்வம் இருந்தால் போதும், கண்டிப்பாக கற்றுக்கலாம். சரிங்களா? நீங்கள் எந்த தேதியில் பிறந்திருக்கீங்களோ அந்த பிறந்த தேதிக்கு உண்டான பலன் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட பெயருக்கு உண்டான பலன் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நிறைய சூட்சமங்கள் இருக்குது. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக எல்லாரும் கலந்துக்கோங்க. எனக்கு வந்து நிறைய கலந்துட்டு நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை அனுபவிக்கணும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணும். சரிங்களா? எண்கள்னால நம்மளுக்கு கண்டிப்பாக வளமான வாழ்க்கை நிச்சயமாக உண்டு. சரிங்களா? கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நம்மளுக்குன்னு ஒரு கொஸ்டின் பேப்பர், நம்மளுக்குன்னு ஒரு டிசைன் இருக்குது, அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அந்த வழியில போனால் நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். சரிங்களா? அதனால எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. நீங்கள் கலந்துக்கோனுக்காக தான் நம்ம சொல்றது, இந்த கிளாஸே நம்ம போட்டிருக்கிறது. எளிமையாக இருக்கும் வகுப்பு, 2 நாள் வகுப்பு. சரிங்களா? குறைந்த கட்டணம் தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாரும் கலந்துக்கணும். நீங்கள் ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும், ஜோதிடம் தெரியணுங்கிற அவசியமே இல்லை. ஆர்வம் மட்டும் இருந்துட்டால் போதும், கண்டிப்பாக இதை கற்றுக்க முடியும். அனைவரும் கலந்துக்கோங்க. கரணநாதரை கைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக காரிய வெற்றி உண்டு. ஓகேங்களா? கரணநாதர் வழிபாடு பண்ணுங்க, இல்லை நம்பர்ஸை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னங்க காரிய வெற்றி கண்டிப்பாக உண்டு. இப்போ அவர் எதிரே பார்க்காம அவருக்கு உண்டான ஒரு அமௌண்ட் தேடி வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, பெரிய அமௌண்ட். சரிங்களா? அப்போ வந்து என்னன்னா அவர் நம்பி இருக்கிறாரு, இந்த மேடம் சொல்லியிருக்காங்க, இது நம்ம செய்வோம் நம்பி செஞ்சிருக்கிறாரு, அதனாலதான் அவருக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதனால என்னன்னா இப்ப இதன் பத்தி எல்லாம் நான் அப்படின்னா இதை பத்தி எல்லாம் நீங்க என்ன தெரிஞ்சுக்கலாம், எண்கள்ல வகுப்புல நீங்க வந்து நம்பர்ஸ்ல எப்படியெல்லாம் வேலை செய்யுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க, எல்லாரும் கலந்துக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.